கதிர்காம மலை மீது சதிராடும் மயில் போ
நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கதிர்காமத்துக்கான பாத யாத்திரையை மேற்கொண்டிருந்த அதிகளவான அடியார்கள் உகந்தை முருகன் ஆலய வளாகத்தில் இன்று அதிகாலை கூடியிருந்தனர். உகந்தை முருகன் ஆலயத்தில் இன்று நடைபெற்ற விசேட பூஜைகளை அடுத்து காட்டுப்பாதை திறந்து வைக்கப்பட்டது.
ரணசுர ஜெயந்தா முது பெரும் தமிழா.
கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தார்.
தமிழ், சிங்கள, முஸ்லீம் இல்லாமல் எல்லாரும் இந்த நேரத்தில் தான் அந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து கிழக்கு மாகாணத்துக்கு ஆக்கள் வந்து இதிலே ஒற்றுமையாக தான் போகிறான். இதில் சிங்கள, தமிழ், முஸ்லீம் அந்த பேது ஒன்றும் இல்லாமல் அது நாங்கள் கிழக்கு மாகாணத்திலே அந்த மெசேஜ் தான் எல்லோருக்கும் கொடுக்குறோம்.
காட்டுப்பாதை திறக்கப்பட்டதை அடுத்து பெருந்திரளான யாத்ரிகர்கள் குமண தேசிய பூங்காவினுள் பிரவேசித்தனர்.
ஆறு நாள் பயணம் இன்றைக்கு துவங்கி இருக்கிறோம். முடியும் உகந்தையிலிருந்து உகந்தை யாழையிலிருந்து நடப்பயணம் ஆரம்பிக்கின்றோம்.
இன்றைய தினம் காட்டு பாத யாத்திரை காலை ஐந்து முப்பது மணி அளவில் திறக்கப்பட்டு தற்போது உள் உள்ளே நுழைந்து சென்று கொண்டிருக்கின்றோம்.
அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற திருத்தலமாக போற்றப்படும் கதிர்காம கந்தனின் வருடாந்த உற்சவம் எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி ஜூலை பதினோராம் திகதி நீர்வெட்டுடன் நிறைவடையவுள்ளது. இன்று திறக்கப்பட்ட காட்டுப்பாதை எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் திகதி மூடப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.